நா. பார்த்தசாரதி எழுதிய சிறுகதை.
Manpulukal
கொழுத்து கொழுத்தென்று காய்கின்ற உச்சி வெயிலில் மாடாக உழைத்துக் கொண்டிருந்தான் வேலையன். கரணை கரணையாக சதை வைத்த தோள்களிலும் மார்பிலும் வேர்வை வழிந்து வெயிலில் மின்னிற்று. இரண்டு கைகளாலும் மண்வெட்டியை தலைக்கு மேலே தூக்கி ஓங்கி மண்ணில் பாய்ச்சுகிற போது அவனுடைய தோள்கள் புடைப்பதில் ஒரு தனி அழகு இருந்தது. ஹெர்குலீஸ் சிலை மாதிரி மேலே அகன்று இடையில் ஒடுங்கிய ஆண்மை லட்சணமுள்ள மார்பு அவனுடையது. தலையில் ஒரு அழுக்கு துணி முண்டாசு, அதையும் துளைத்து கொண்டு உரைத்தது வெயில். இடுப்பில் முழங்காலுக்கு மேல் வரிந்து கட்டிய வேட்டியில் அழுக்கு மண்டிய மண் கரைகள். ஒவ்வொரு முறையும் மண்வெட்டி பாய்ந்து மண்ணை புரட்டி பிளந்து மேலே தள்ளும் போதும் கும்மென்று கிளம்பும் ஈர வாடையோடு மேலெழுந்து பரவிற்று மண்ணின் மணம். அந்த மண்ணின் மணம் தன் மூச்சு காற்றோடு இடைகிற போதெல்லாம் தன் உழைப்பே அப்படி மணப்பது போல் வேலையனுக்கு ஒரு பெருமிதம், ஒரு பூரிப்பு உண்டாயிற்று. மண்ணை கிளறிக்கொண்டே மண்ணை பற்றி சிந்திப்பது உற்சாகமாக இருந்தது வேலையனுக்கு. அந்த ஐந்து சென்ட் நிலத்தை வெட்டி கொத்தி பாத்தி பிரிப்பது அவனுக்கு சிரமமான காரியமே இல்லை. இன்றைக்கு வெட்டு வேலை முடிந்துவிட்டால் எப்படியும் நாளை ஒரு நாளைக்குள் கட்டிகளை உடைத்து சமப்படுத்தி பாத்தி பிரித்து விடலாம். வாய்க்காலும் வகுத்து கொள்ளலாம். ஈரம் கசிந்த களிச்சத்துள்ள நல்ல மண் அது. கீரையும் தக்காளியும் நான் நான் என்று போட்டி போட்டுக்கொண்டு உண்டாகும். பெரிய நிலங்களுக்கு நடுவில் நத்தம் புறம்போக்கு போல் இருந்தது வேலையனின் ஐந்து செண்டு. சிறிது மேடு பள்ளமாக சமமின்றி நன்சை பயிருக்கும் தகுதியில்லாமல் புன்சை பயிருக்கும் தகுதியில்லாமல் இரண்டும் கெட்டானாக கிடந்தது அவனுடைய துண்டு நிலம். நீண்ட நாள் சிந்தனைக்கு பிறகு அதில் காய்கறி கீரை பயிர் செய்து பார்க்கலாம் என்று முடிவுக்கு வந்தான் வேலையன். நான்கு புறமும் பெரிய பண்ணையார்களுக்கு நடுவே அந்த சிறிய ஐந்து சென்ட் நிலம் தனித்து இருந்த காட்சி பச்சை பட்டு புடவையும் பகட்டான நகைகளும் அணிந்த நான்கு பணக்கார பெண்களுக்கு நடுவே வெறும் கைத்தறி புடவை அணிந்து நகைகளில்லாத மூளி உடம்போடு ஏழை பெண்ணொருத்தியும் நிற்பது போல் இருந்தது. வடபுறம் புலிவலம் வந்த நல்லூர் பெரிய பண்ணையின் நிலம் ஐம்பது ஏக்கர் ஒரே தாக்காக இருந்தது. தெற்கே மாடி வீட்டு ரங்கநாராயண ஐயரின் பதினைந்து ஏக்கர் முதல் தரமான நன்சை பேயநாற்றுக்கால் தலைப்பாசன நிலம். கிழக்கே வீரபத்திர வாண்டையாரின் வாழைத்துறவு. கண்பார்க்க முடிந்த தொலைவு மட்டும் தூண் கொண்டெழுந்த பசுமை பரப்பாய் ஒரே வாழை மரக்காடு. மேற்கே முக்காணிமங்கலம் முகுந்தராஜா முதலியாரின் கரும்பு தோட்டம் எழுபத்தி ரெண்டு ஏக்கர்.
செங்கரும்பு பயிர் காற்றில் தோகைகள் சுழல அற்புதமாக காட்சியளிக்கிறது. அத்தனையும் பணம். நெல், வாழை, கரும்பு மட்டுமல்ல, உடைமைக்காரர்களுக்கு பணமாகவே விளைந்த நிலங்கள் அவை. புலிவலம் வந்த நல்லூர் பெரிய பண்ணையாரும் மாடி வீட்டு ரங்கநாராயண ஐயரும் வீரபத்திர வாண்டையாரும் முகுந்தராஜ முதலியாரும் வண்டி கட்டி கொண்டு வந்துதான் நிலத்தை பார்வையிடுவது வழக்கம். எவ்வளவு பெரிய நிலம்! நடந்து சுற்றி பார்த்தால் கட்டுப்படியாகுமா? மண்ணில் இறங்கி நடந்துவிட்டால் கௌரவம், ஸ்டேட்டஸ் எல்லாம் என்ன ஆவது? நடத்தை கெட்டவளானாலும் தெருவில் உடம்பை மூடிக்கொண்டுதானே நடக்க வேண்டும். பணக்காரர்களுக்கு அந்தஸ்து என்கிற விவகாரமும் இப்படித்தான் இருக்கிறதோ இல்லையோ? வெளியில் அந்தஸ்தை நடித்து காட்டினால்தான் பணக்காரர்களுக்கு பெருமை, பணத்துக்கும் மதிப்பு. அந்த பெரிய பெரிய மிராசுகளுக்கு நடுவே தன்னுடைய உள்ளங்கை அகல நிலம் ஓர் அவமானம் போல் தோன்றினாலும் அதை அப்படியே தரிசாக விட்டுவிட மனமில்லை வேலையனுக்கு. கீரையும் காய்கறியும் பயிர் செய்து விற்றால் நாள் ஒன்றுக்கு ஒன்றரை ரூபாய் காசு கூடவா சம்பாதிக்க முடியாது என்று நினைத்து ஒரு முடிவுக்கு வந்த பின்பே இப்போது அந்த நிலத்தை வெட்டி கொத்தி கொண்டிருந்தான் அவன். மனிதன் சும்மா இருக்கிறவரை யாருமே அவன் பக்கமாக திரும்பி கவனிப்பதில்லை. நல்லதோ கெட்டதோ அவன் எதையாவது செய்ய ஆரம்பித்து விட்டால் எல்லோருடைய கவனமும் அவன் பக்கம் திரும்பி விடுகிறது. வேலையனுடைய ஐந்து சென்ட் நிலம் கரடு தட்டி போய் குண்டும் குழியுமாய் சும்மா கிடந்தவரை முக்காணி மங்கலமும் புலிவலம் வந்த நல்லூரும் அதை பற்றி நினைக்கவே இல்லை. ஒரு நாளும் இல்லாத திருநாளாய் அன்றைக்கு அந்த பள்ளத்து கரட்டில் மண்வெட்டி இறங்கும் ஓசையை கேட்டபோது புலிவலம் வந்த நல்லூர் வண்டியை நிறுத்த சொல்லி இறங்கி பார்த்தார். எலே வேலு, என்னடாது திடீரென்று இந்த காட்டு மேலே இத்தனை அக்கறை? வைர கடுக்கண்களும் வலது கையில் சுழன்ற வெள்ளி பூண் பிடித்த பிரம்பும் வெயிலில் மின்ன மேட்டில் தம் நிலம் முடிகிற இடத்தில் நின்று கொண்டு மிடுக்காக அவனை கேட்டார் புலிவலம் வந்த நல்லூர். நெற்றி வேர்வையை வழித்து உதறிவிட்டு நிமிர்ந்தான் வேலையன். ஐயா, சும்மா கிடக்கிறத கொத்தி ஏதோ நாலு காய்கறி கீரை போட்டு பார்க்கலாம்னு எண்ணமுங்க. அடி சக்கை, காய்கறி தோட்டமா? பலே ஜமாயிட்டு தள்ளு. தோட்டமாவது ஒன்னாவதுங்க, ஏதோ அஞ்சாறு பாத்திக்கு. அவன் முடிப்பதற்குள் புலிவலம் வந்த நல்லூர் வண்டியில் ஏறிவிட்டார். அதிக நேரம் வேலையனிடம் நின்று பேசிக் கொண்டிருந்தால் அவருடைய அந்தஸ்து என்ன ஆவது? மறுபடியும் வேலையனின் கைகள் மண்வெட்டியை இயக்கின. மேற்கு புறத்து மேட்டில் தம் கரும்பு கொல்லை முடியுமிடத்தில் முக்காணிமங்கலம் வந்து நின்றார். ஏண்டா வேலையா, உன் ஜாமீன்லே ஏதோ பெரிய ஸ்கீம்ல சாகுபடி ஆரம்பிச்சு நடக்கிறது போலிருக்கே, என்ன சமாசாரம்? வாழையா கரும்பா நெல்லா என்று கிண்டலாக பேச்சை ஆரம்பித்தார் முக்காணி மங்கலம்.
ஐயாவுக்கு கேலியா தோணுது, நமக்கென்ன முப்பது ஏக்கரா நாற்பது ஏக்கரா, உள்ளங்கையிலே பாதி நிலம், ரெண்டு கீரை பாத்திக்கு காணாது, வாழையையும் கரும்பையும் நினைக்க கூட முடியாதுங்களே என்று சொல்லி முறுவல் பூத்தான் வேலையன். இன்னும் சிறிது நேரம் கழித்து வீரபத்திர வாண்டையார் வந்து, நமக்கும் நிலம் இருக்குங்கிறத காண்பிக்கிறதுக்காக கொத்து போட்டுக்கிட்டு இருக்கியோ என்று கேலி செய்துவிட்டு போனார். வாழைத்தார் வெட்டி சந்தைக்கு அனுப்ப தினசரி வந்து போவார் வாண்டையார். அடே வேலையா, இதிலே கீரையும் காய்கறியும் நன்னா வரும்டா, பசையுள்ள மண், அதோ பாரு, சிக்கு விழுந்த நூல் மாதிரி எத்தனை மண்புழு நெளியறது, Manpulukal துளைக்கிற மண் காய்கறிக்கு நன்னா வரும், நிலம் உரம் வாய்ந்ததுங்கிறத மண்புழு இருக்கிறதாலே தீர்மானிச்சுட்டுடலாம் என்று தெற்கு பக்கத்து நிலக்காரர் தலைக்கால் பாசனம் ரங்கநாராயண ஐயர் அவனுக்கு சர்டிபிகேட் கொடுத்துவிட்டு போனார். சாமி, எல்லாம் உங்க ஆசீர்வாதம் என்று வினயமாக பதில் சொல்லி அவரை அனுப்பி வைத்தான் வேலையன். தன் நிலத்தில் கீரையும் காய்கறியும் நன்றாக வரும் என்பது அவனே அறிந்ததுதான். பொறுபொருவென்று முறுக்கு மாவு பிசைந்த மாதிரி கரிசல் நிறத்து களிப்பாங்கான மண், அதில் ரப்பர் நூல்கள் போல் ஏராளமான மண்புழுக்கள் நெளிகின்றன. மண்புழுவை தோட்டக்காரனின் நண்பன் என்பார்கள். அது மண்ணை உரமுள்ளதாக்குகிறது, சத்துள்ளதாகவும் வளமுள்ளதாகவும் செய்து நல்ல விளைவை தருகிறது என்று நாள் தவறாமல் வீட்டில் தன் மகன் பள்ளிக்கூடத்து சயின்ஸ் புத்தகத்தை நெட்டுரு போடுவதை வேலையன் கேட்டிருக்கிறான். சயின்ஸ் என்கிற இங்கிலீஷ் வார்த்தை இந்த நாட்டில் நுழைவதற்கு முன்பே அவனுடைய முப்பாட்டன் காலத்திலிருந்தும் கர்ண பரம்பரையாகவும் அந்த விஷயம் அவனுக்கு தெரியும். மண்புழு நிறைய இருந்தால் நிலத்திலே ஐஸ்வர்யம் பொங்கும்டா என்று அவனுடைய தாத்தா அடிக்கடி பெருமையாக சொல்லிக்கொண்டே இருப்பார். அதே செய்தியை இப்போது ரங்கநாராயண ஐயரும் கூற கேட்டபோது அவனுக்கு பெருமையும் திருப்தியும் உண்டாயின. தன்னுடைய சொந்த முயற்சியில் உருவாக இருக்கும் காய்கறி தோட்டத்தில் ஐஸ்வர்யம் பொங்கப் போவதை நினைத்து அவன் மனம் பூரித்தது. அன்று பொழுது சாய்வதற்குள் வெட்டு வேலை முடிந்துவிட்டது. மறுநாள் கட்டிகளை உடைத்து சமன் செய்து பாத்தியும் வாய்க்காலும் வகுத்து விட்டான். மூன்றாம் நாள் விதைத்து நீர் பாய்ச்சி விட்டான். மூன்று பாத்தி அரைக்கீரை, இரண்டு பாத்தி தக்காளி, இரண்டு பாத்தி முளைக்கீரை, ஒரு பாத்தி கொத்துமல்லி, நாலு பாத்தி வெண்டைக்காய். இருக்கிற நிலத்தை நிறந்து பன்னிரண்டு பாத்தியாக பிரித்திருந்தான். அது நல்ல ஈரச்சத்துள்ள உரமண். விதைத்த மூன்றாவது நாளில் கீரை பாத்திகளில் பொட்டு பொட்டாக பசுமை தெரிந்தது. ஏழாவது நாளில் வெண்டையும் தக்காளியும் முளை கிளம்பின. பின்பு கொத்துமல்லியும் வெந்தயமும் பொல்லென்று பூத்த பசுமையாய் பாத்திகளை நிறைத்தன. வேலையனின் ஐந்து சென்ட் நிலத்தில் ஒரு பசுமை கனவு உருவாகி மிளிர்ந்தது. கீரைகள் அடர்ந்து பசுமை கொழித்து மேலெழும்பி வளர்ந்தன.
வெண்டை பூத்தது. தக்காளியும் தன்னுடைய மஞ்சள் நிற பூக்களால் மென்னகை புரிந்தது. கொத்துமல்லி பச்சை பாசிமணி போல் காய்த்து கதிர் வாங்கி மணம் பரப்பியது. கொடுத்து வைத்த பயல்டானி என்று அவனது காய்கறி தோட்டம் வாய்த்த விதத்தை வியந்தார் புலிவலம் வந்த நல்லூர். பொட்டல் காட்டிலே என்னமோ செய்து அற்புதம் பண்ணிப்பிட்டியேடா என்றார் வாண்டையார். இந்த மாதிரி வெண்டை விதை எங்கேடா கிடைச்சது உனக்கு? கொத்து கொத்தாய் காய்ச்சி தள்ளியிருக்கே, யோகக்காரண்டா நீ என்று கண் வைத்தார் முக்காணி மங்கலம். நான் அன்னிக்கே சொன்னேன் இல்லையோ, மண்புழு இருந்தா காய்கறி தோட்டத்துக்கு பேஷா வரும்னு பெரியவா தெரியாமையா சொன்னா? படுஜோரா வந்திருக்குடா உன் காய்கறி தோட்டம் என்றார் ரங்கநாராயண ஐயர். நீல பசும் மலைச்சிகரங்களிலிருந்து தொலைவில் தெரியும் நெருப்பு புள்ளிகளைப் போல தக்காளி செடிகள் நிறைந்த பாத்திகளுக்கு நடுவே சிவப்புக்கள் தெரிந்தன. தக்காளி பழுத்தது. அந்த முண்டும் முடிச்சுமான சிவப்பு நிற பழங்களுக்குத்தான் எத்தனை கவர்ச்சி! அந்த சிறிய காய்கறி தோட்டத்தில் பாத்திகள் அமைந்திருந்த விதத்தில் ஒரு ஒழுங்கு இருந்தது. தெற்கே தக்காளி செடிகள், வடக்கே வெண்டை செடிகள், கிழக்கே வெந்தயம் கொத்துமல்லி, மேற்கே கீரை வகைகள். இன்னும் இரண்டொரு நாளில் விற்பனைக்கு பறித்து கொண்டு போகலாம் என்று தீர்மானித்திருந்தான் வேலையன். அப்படி இருக்கும்போது அன்று பொழுது விடிந்ததும் தோட்டத்தை சுற்றி பார்க்க போன அவனுக்கு அங்கே ஓர் அதிர்ச்சி காத்திருந்தது. வெண்டை செடிகளில் வெண்டைக்காய் திருடு போயிருந்தது. தக்காளி பாத்தியில் தக்காளி பழங்கள் திருடு போயிருந்தன. கீரை பாத்தியில் கீரை குறைந்திருந்தது. வெந்தயக்கீரையும் கொத்துமல்லி கீரையும் யாரோ பாத்தியில் இறங்கி கொஞ்சம் பறித்து கொண்டு போயிருந்தார்கள். வேலையன் திகைத்தான். அத்தனை நாளும் இல்லாமல் அன்று திருடு போக ஆரம்பித்த காரணம் அவனுக்கு விளங்கவில்லை. இயற்கையாகவே அவன் நிலத்துக்கு பாதுகாப்பும் காவலும் அதிகம். நான்கு புறமும் பெரிய பண்ணையார்களின் நிலங்கள். அவர்களுடைய நிலத்தை காவல் செய்ய ஏராளமான காவல் ஆட்கள் உண்டு. வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு எந்த பக்கத்திலிருந்து அவன் காய்கறி தோட்டத்திற்கு திருட வர வேண்டுமானாலும் காவலை கடந்துதான் வர முடியும். பெரிய பண்ணையார்களின் வாழைத் தோட்டத்தையும் கரும்பு கொல்லையையும் நெல் வயல்களையும் கடந்து வந்து அவனுடைய காய்கறி தோட்டத்தில் சேகரம் செய்து கொண்டு போவதென்பது அவ்வளவு சுலபமான காரியமில்லை. அவ்வாறிருக்கும்போது காய்கறிகளும் கீரையும் எப்படி திருடு போயிருக்க முடியுமென்று அவனுக்கு விளங்கவில்லை. அன்று இரவு முழுவதும் அங்கேயே காவல் இருந்து அந்த திருட்டை கண்டுபிடிக்க விரும்பினான் அவன். அவனது ஐந்து சென்ட் நிலத்தில் ஒரு கோடியில் அடர்ந்து வளர்ந்த மஞ்சள் நாரி மரம் ஒன்று இருந்தது. இரவு சாப்பாட்டை முடித்துக்கொண்டு கையில் பூண் பிடித்த கிழுவை கம்புடன் வயலுக்கு போய் அந்த மஞ்சள் நாரி மரத்து கிளையில் ஏறி மறைந்து உட்கார்ந்து கொண்டான். கிளைகளை அடர்ந்து தழுவியிருந்த பசுமை அவன் உட்கார்ந்திருப்பது கீழே தெரியாமலும் கீழே அவன் காண முடிந்தபடியும் வகையாக அமைந்திருந்தது. நல்ல நிலாக்காலம். பாற்கடலில் நனைத்து பரப்பிய ஓவியம் போல் வயல்வெளிகளும் வாழைக்காடும் கரும்பு கொல்லையும் மரங்களும் அழகாக தெரிந்தன.
வேலையன் மரத்திலேயே இருந்து விழிப்பாக கண்காணித்துக் கொண்டிருந்தான். நாழிகைகள் ஒவ்வொன்றாய் நழுவிக் கொண்டிருந்தன. விடிவதற்கு சிறிது நாழிகைக்கு முன் வாண்டையாரின் குரல் வாழைத்தோட்டத்தருகே கேட்டது. அவரும் அவருடைய வாழைத்தோப்பு காவல்காரன் பக்கிரியும் பேசிக்கொண்டே நடந்து வருவதை மரத்தில் இருந்தபடியே கவனித்தான் வேலையன். அவர்கள் இருவரும் அவன் ஏறியிருந்த மஞ்சள் நாரி மரத்தடியிலே வந்து நின்றனர். டே பக்கிரி, இந்த பாத்தியிலே இறங்கி ஒரு கட்டு கொத்துமல்லி கீரையும் வெந்தய கீரையும் பிடுங்கி கொண்டா, எப்படி இருக்குன்னு பார்க்க நேற்று கொஞ்சம் கொண்டு போனேன், நல்ல ருசி என்று தம் காவல்கார பக்கிரிக்கு ஆணையிட்டார் வாண்டையார். பக்கிரி பாத்தியிலே இறங்கி தாறுமாறாக உழைப்பி கீரையும் கொத்துமல்லியும் பிடுங்கிக் கொண்டு வந்தான். விலைக்கு வாங்குறதா இருந்தா நாலும் நாலும் எட்டனாவாது கேட்பான். பயல் தோட்டம் போட்டாலும் போட்டான், நமக்கு யோகம் என்று கூறி சிரித்து கொண்டே வாண்டையார் கீரையும் கொத்துமல்லியும் வாங்கி மேல் துண்டில் மறைத்தவாறு நடந்தார். பக்கிரி பின்தொடர்ந்தான். சிறிது நேரம் கழித்து முக்காணி மங்கலமும் அவருடைய கரும்பு தோட்டத்து காவலாளும் அந்த பக்கமாக பேசிக்கொண்டு வந்தார்கள். வேலையன் இன்னும் மரத்தின் மேலிருந்து கவனித்துக் கொண்டுதான் இருந்தான். டே, இந்த பக்கமாக கீரை பாத்தியிலே இறங்கி ஒரு கட்டு முளைக்கீரை பிடுங்கு பார்க்கலாம் என்று தம் காவலாளை ஏவினார் முக்காணி மங்கலம். அவன் இறங்கி பிடுங்கிக் கொண்டு வந்தான். அவர்கள் இருவரும் போன சிறிது நேரத்தில் புலிவலம் வந்த நல்லூர் வந்தார். அவர் தனியாகவே வந்ததால் தாமே இறங்கி மேல் வேஷ்டி நிறைய வெண்டைக்காய் பறித்து கொண்டு திரும்பினார். அவர் தலை மறைந்ததும் ரங்கநாராயண ஐயர் வந்து ஒரு துணிப்பை நிறைய அவசரம் அவசரமாக தக்காளி பழங்கள் பறித்து கொண்டு புறப்பட்டார். பொழுது நன்றாக விடிந்து விட்டது. வேலையன் மஞ்சள் நாரி மரத்திலிருந்து கீழே இறங்கி காய்கறி தோட்டத்தை சுற்றி பார்த்தான். சோரம் போன தோட்டத்தில் அது தாறுமாறாக காட்சியளித்தது. அவன் நெஞ்சில் உணர்ச்சி கொதித்தது. கைகள் துடித்தன, தோள்கள் புடைத்தன. ஏழைமையை நினைத்து அடங்கினான். வாண்டையார் வீட்டு வாழைத் தோட்டத்தில் களவு போகாமல் காக்க காவலாள் இருக்கிறான். முதலியார் வீட்டு கரும்பு கொல்லைக்கும் காவல், பண்ணையார் வீட்டு நிலத்துக்கும் ஐயர் வீட்டு நெல் வயலுக்கும் எல்லாவற்றுக்கும் கட்டு உண்டு, காவல் உண்டு. அவன் சொத்து மட்டும் எடுப்பார் கைப்பிள்ளையா? செல்வமும் செல்வாக்கும் இல்லாவிட்டால் மனிதனாகவே பிறக்கக்கூடாது என்று பிறவியின் மேலேயே அடக்கவும் தாங்கவும் முடியாததொரு வெறுப்பு அவனுக்கு உண்டாயிற்று. வேலையன் கொதிப்பை வெளிக்காட்ட முடியாத இயலாமையோடு உள்ளேயே கொதித்தான். ஏழையின் கொதிப்பு நீரு பூத்த நெருப்பு. ரங்கநாராயண ஐயர் தம் நிலத்தை சுற்றி பார்த்துவிட்டு வீட்டுக்கு போவதற்காக அந்த பாதையாக வந்தார். அவர் கையில் அந்த பையும் இருந்தது. வேலையா, உன் காய்கறி தோட்டம் நல்ல பலன் வச்சிருக்குடா. மண்புழு நிறைய இருந்தா காய்கறி பயிருக்கு யோகம்டாப்பா என்றார் தக்காளி பழப்பையை முதுகுக்கு பின்னால் மறைக்க முயன்று கொண்டே. சாமி, மண்ணுக்கு மேலேயும் புழுக்கள் இருக்குங்க, மண்ணுக்குள்ளார இருக்கும் புழுவைத்தான் நீங்க சொல்றீங்க என்று சொல்லி அவரை பார்த்து சிரித்தான் வேலையா. அந்த சிரிப்புக்குத்தான் எத்தனை அர்த்தங்கள்.
நா. பார்த்தசாரதி எழுதிய.
Manpulukal சிறுகதை கேட்டீர்கள். வழங்கியவர் ஆர்ஜே ஜே எம் Flora.
இதமான கதைகள் கேட்க Thadagai Mainthargal யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள்.